நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India போட்ட போடு உடனடியாக பிரதமர் Modi க்கு வந்து அலறி அடிச்சுக்கிட்டு போன் பண்ணியிருக்கிறாரு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவர். இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களையும் அதே போல பார்த்தோம்னா ஷேக் ஹசீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று நெருங்கி இருக்கு. நட்புனா சும்மாவா அப்படின்னு களத்தில் இறங்கி India வந்து அதிரடி காமிச்சிருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேசத்துல வந்து புரட்சி நடந்துச்சு இல்லையா, இதை வந்து சரியாக கணிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து ஒரு வார்னிங் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் சொன்னது எல்லாம் அப்படியே நடக்குதுன்னு சொல்றாங்க. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு பறக்கிறாரு பிரதமர் Modi அவர்கள். இதனால பிரதமர் Modi அவர்களுடைய பயணம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இது ஏன் எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்கிறாரு. இதற்கு வங்கதேசத்துல எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இந்த நிலையில தான் வங்கதேசத்தில் அமைஞ்சிருக்கும் இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் திடீரென இன்னைக்கு பிரதமர் Modi யை தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. இந்த முக்கிய தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. வங்கதேசத்துல கடந்த மாதம் முதல் தொடர்ந்து நடந்த மாணவர்கள் போராட்டத்தினால 5ஆம் தேதி வங்கதேச பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செஞ்சாரு. அதுக்கப்புறமா அவர் அந்த நாட்டுடைய ராணுவ ஹெலிகாப்டர்ல நம்முடைய நாட்டுல தஞ்சமடைஞ்சாரு. ஷேக் ஹசீனா நம்முடைய நாட்டோட நல்ல உறவுல இருந்துட்டு வந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதனால உயிர் பயத்துல வந்த ஷேக் ஹசீனாவுக்கு மத்திய அரசு தற்காலிகமாக அடைக்கலம் கொடுத்திருக்காங்க. இதனையடுத்து தான் வங்கதேசத்துல இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுச்சு. இந்த அரசுடைய தலைவராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் இருக்கிறாரு. முகமது யூனிஸ் அந்த பொறுப்பை ஏற்றவுடன் பிரதமர் Modi அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு முகமது யூனிஸ் திடீரென பிரதமர் Modi அவர்களை தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. வங்கதேசத்துல நிலவும் தற்போதைய நிலை பற்றி Modi அவர்களிடமும் முகமது யூனிஸ் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாடுகளுடைய உறவு முறை பற்றி அவர்கள் பேசியுள்ளதாக சொல்லப்படுது. இந்த சமயத்துல ஷேக் ஹசீனாவுக்கு India வந்து பக்கபலமாக இருந்தது போல இடைக்கால அரசுக்கும் இந்தியாவுடைய ஆதரவு வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுது. இந்த வேளையில பிரதமர் Modi அவர்கள் முக்கிய கோரிக்கைகளை முகமது யூனிஸிடம் வந்து வச்சிருக்கிறாரு. அதாவது வங்கதேசத்தில் நிலவும் கொந்தளிப்பான சூழல்ல இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதையும் கோவில்கள் இந்துக்களுடைய வீடுகள் சூறையாடப்படுவதையும் தடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் ஒன்னையும் உத்தரவு ஒன்னையும் போட்டிருக்கிறாரு. மேலும் இந்துக்கள் மட்டுமில்லாம அங்கே வாழும் அனைத்து சிறுபான்மை மக்களுடைய நலன்களை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதனை முகமது யூனிஸ் வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்துக்கள் உள்பட அனைத்து சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்படும் அப்படின்னு உறுதிமொழி அளித்ததாக சொல்லப்படுது. இது தொடர்பாக பிரதமர் Modi அவர்கள் தன்னோட எக்ஸ் பக்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, வங்கதேச நாட்டுடைய தலைமை ஆலோசகரும் பேராசிரியருமான முகமது யூனிஸிடம் இருந்து டெலிபோன் கால் வந்துச்சு. அங்கு நிலவும் சூழ்நிலை பற்றி விவாதிச்சோம். மேலும் அமைதியான நிலையான முற்போக்கான வங்கதேசம் உருவாக தேவையான இந்தியாவுடைய ஆதரவை வந்து அவர் வலியுறுத்தினாரு. மேலும் வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்கள் உள்பட அனைத்து சிறுபான்மையினருக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதாக அவர் தெரிவித்தார் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னதாக வங்கதேசத்துல மாணவர்கள் போராட்டத்துக்கு இடையே சிலர் இந்துக்களுடைய வீடுகள் மற்றும் கோவில்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க.
இதனால பாதுகாப்பு கோரி இந்துக்கள் வந்து தலைநகர் டாக்கா உள்ளிட்ட இடங்கள்ல போராட்டம் நடத்தினாங்க. மேலும் இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸை சந்திச்சும் பாதுகாப்பு கோரினாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் முகமது யூனிஸ் பிரதமர் Modi அவர்களிடம் போன்ல பேசி இந்துக்களுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மேலும் நம்முடைய உயர்மட்ட அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகமது யூனிஸ் வந்து பிரதமர் Modi அவர்களிடம் பேசும்போது பிரதமர் Modi அவர்கள் வந்து உங்களுக்கு இந்தியாவுடைய உதவி வேணும் அப்படின்னா நாங்க சொல்றது நீங்க கண்டிப்பா கேட்கணும். அங்கே இருக்கும் மக்களுக்கும் குறிப்பாக இந்துக்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் இனிமே நடக்கக்கூடாது. விரைவில் அங்கே நடக்கும் போராட்டம் மாணவர்களை வந்து நீங்க ஒடுக்க வேண்டும். அவங்களுக்கு புத்திமதி சொல்லி அந்த போராட்டத்திலிருந்து கலைஞ்சு போக சொல்லி நாட்டில் வந்து அமைதி நிலவ வேண்டும் அப்படின்னும், விரைவில் வந்து நீங்க இதெல்லாம் செஞ்சு முடிங்க, உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம் அப்படின்னும், இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்து மக்களுக்கு எதிராகவும் நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் இந்தியாவுடைய இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து கட் அண்ட் ரைட்டா பேசியதாக சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஷேக் ஹசீனாவை நெருங்கியிருக்க ஆபத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்காவை வந்து தடுத்திருக்காங்க India. நட்புனா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தான் India வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்க பிரிட்டன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தயங்கிட்டு வருது. நம்முடன் காலம் காலமாக நட்பாக செயல்பட்ட ஷேக் ஹசீனாவுக்கு கைமாறு செய்யும் வகையில தான் அவருக்கு நம்முடைய நாட்டில் தற்காலிகமாக அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கு. தற்போது ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு வங்கதேசத்திலிருந்து கோரிக்கை வலுத்துட்டு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஷேக் ஹசீனா மீது மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும் கடந்த ஆண்டே அமெரிக்காவிடம் India பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. வங்கதேசத்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டம் அப்படிங்கிறது கடந்த மாதம் தொடங்குச்சு. ஒரு மாதத்தை கடந்தும் போராட்டம் தொடர்ந்தது. பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்தது. இதனால தான் ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சாரு. இதற்கிடையில தான் ஷேக் ஹசீனாவை India வந்து திரும்ப அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு வங்கதேசத்துடைய உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவை திரும்ப அனுப்பல அப்படின்னா இந்தியாவுடனான உறவுல முறிவு ஏற்படும் அப்படின்னு மிரட்டல் விட தொடங்கினாங்க. இதனால நம் நாட்டுக்கு தலைவலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஷேக் ஹசீனாவுக்கு பிற நாடுகள் அடைக்கலம் கொடுக்க தயங்கிட்டு வருது. இது கூடுதல் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தற்போது பரபரப்பான இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஷேக் ஹசீனா விவகாரத்துல மென்மை போக்கை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா கிட்ட India வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு India வர்றதுக்கு முன்னாடியே India சார்பில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. India சார்பாக அமெரிக்கா கிட்ட இப்படி கூறியதன் பின்னணி என்னன்னா, அது வங்கதேசம் உள்பட உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயமாகும். அதாவது வங்கதேசத்துல கடந்த 2009 முதல் 2015 ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்தார். இந்த காலகட்டத்தில் பல்வேறு மனித உரிமை மீறல்கள், அடக்குமுறைகள் நடந்துள்ளதாக ஷேக் ஹசீனா மீது குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டின் பின்னணியை பார்த்தோம்னா அரசியல் காரணங்கள் தான் இருக்கு. அதாவது இந்த ஆண்டின் தொடக்கத்துல வங்கதேசத்துல லோக்சபா தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தலை எதிர்க்கட்சிகள் புறக்கணிச்சாங்க. ஷேக் ஹசீனா தேர்தலில் முறைகேடு செய்வதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சிகள் புறக்கணிச்சாங்க.
இதனையடுத்து நடந்த தேர்தலில் ஷேக் ஹசீனா வெற்றி பெற்றாரு. இதுக்கு முன்னதாக ஷேக் ஹசீனாவுடைய அரசு எதிர்க்கட்சிகளுடைய முக்கிய தலைவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிச்சு. ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாக உள்ள இடங்களில் இருக்கும் எதிர்க்கட்சி தலைவர்கள் சிறைப்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. சுமார் 1000க்கும் அதிகமானவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த விவகாரம் வெளியான நிலையில தான் பல உலக நாடுகள் ஷேக் ஹசீனாவுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. குறிப்பாக உலக வல்லரசான அமெரிக்கா கடுமையாக கண்டித்தது. மேலும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும், வங்கதேசத்துக்கான விசா விவகாரத்தில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்கா தெரிவிச்சாங்க. இது ஷேக் ஹசீனாவுக்கு பிரச்சனையாக மாறிச்சு. இந்த வேளையில தான் India சார்பாக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. அதாவது இந்திய அதிகாரிகள் தரப்புல ஷேக் ஹசீனா விவகாரத்துல மென்மை போக்கை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும், ஏன் அப்படின்னா எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் வங்கதேசத்துல இஸ்லாமிய குழுக்களுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும், இது எங்கள் நாட்டுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், இதனால பிரச்சனைகள் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு, மேலும் இடைவிடாமல் பிரச்சனை நீடிக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு India தெரிவித்ததாக சொல்லப்படுது. ஷேக் ஹசீனாவுக்காக India வந்து பரிந்து பேசிய நிலையில அமெரிக்கா இந்த விவகாரத்துல தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டது அப்படின்னும், குறிப்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய நிர்வாகத்துல ஒரு தரப்பினர் India சொன்னதை தொடர்ந்து ஷேக் ஹசீனா மீது மென்மை போக்கை கடைபிடித்த நிலையில தான் இன்னொரு தரப்பு தொடர்ந்து ஷேக் ஹசீனாவை விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா India தலையிட்டதுனால தான் வங்கதேசம் மீதான பொருளாதார தடைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை அப்படின்னு பல செய்திகள் வந்து சொல்லப்படுது. அதனால ஷேக் ஹசீனாவுக்காக துணிந்து இறங்கி India வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க, நட்புக்காக இறங்கி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து எல்லாம் அப்படியே நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உலகப்போர் 3 தொடங்க போவதாக ஜோசியர் ஒருவர் கணித்த நிலையில தான் தற்போது இன்னொரு ஜோசியர் வங்கதேச புரட்சியை சரியாக கணிச்சிருக்கிறாரு. வங்கதேசத்துல வந்து ஆட்சி கவிழும் அப்படின்னு முன்கூட்டியே அவர் கணித்த நிலையில தான் அதன்படி தான் ஆட்சி கவிழ்ந்திருக்கு. தற்போது அவர் இந்தியாவுக்கும் எச்சரிக்கை ஒன்றா விடுத்திருக்கிறாரு. இந்திய நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அழைக்கப்படும் புகழ்பெற்ற இந்திய ஜோதிடர் குஷால் குமார் அவர்கள் ஆகஸ்ட் 4 அல்லது ஆகஸ்ட் 5ஆம் தேதிகளில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை சமீபத்தில் வெளியிட்டாரு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் ரஷ்ய உக்ரைன் போரை முன்னரே கணித்த குமார் புவிசார் அரசியல் நிகழ்வுகளில் ஜோசியம் தொடர்பான கணிப்புகளை வெளியிடுவதில் வல்லவர். இவர் தான் பேரழிவு மோதலை தூண்டும் மூணாம் உலகப் போர் வரப்போவதாக சமீபத்தில் சொன்னார். மூன்றாம் உலகப் போருடைய தொடக்க தேதி குறித்து குமார் பல கணிப்புகளை செஞ்சிருந்தாரு. ஆனா இதுவரைக்கும் அவை எதுவும் நிறைவேறல. இதுக்கு முன்னதாக ஜூன் 18, 2024 அன்னைக்கு போர் தொடங்கும் அப்படின்னு அறிவிச்சாரு. ஆனா அந்த தேதியில எந்த அசம்பாவிதமும் இல்லாம கடந்துருச்சு. உலகப்போர் 3 தொடங்க போவதாக கணித்த ஜோசியர் குஷால் கணித்த நிலையில தற்போது இன்னொரு ஜோசியரான பிரசாந்த் கினி வங்கதேச புரட்சியை கணிச்சிருக்கிறாரு. வங்கதேசத்துல ஆட்சி கவிழும் அப்படின்னு அவர் முன்கூட்டியே கணித்த நிலையில அதன்படிதான் ஆட்சி கவிழ்ந்திருக்கு. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் அவர் செஞ்ச போஸ்ட்ல வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பற்றிய என்னுடைய கணிப்புப்படி Sheikh Hasina May, June, July, August 24 கவனமாக இருக்கணும், அவர் படுகொலை முயற்சிகளை எதிர்கொள்ளக்கூடும், இதனால ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது போலவே தற்போது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தற்போது வங்கதேச ராணுவம் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஜனநாயகத்தை மீட்டெடுக்காது இந்தியாவை சுற்றி டீப் ஸ்டேட் பொறி அமைச்சிட்டு வருது. அடுத்த சிக்கல் இந்தியாவுக்கு தான். வரும் நாட்கள்ல வந்து India கவனமாக இருக்கணும் அப்படின்னும், டீப் ஸ்டேட் ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்துல வெற்றி பெற்றிருக்கு, வங்கதேசத்துல நடந்தது போல இந்தியாவிலேயும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அமெரிக்காவுடைய கைங்கரியமான டீப் ஸ்டேட் உலக நாடுகளில் பல இடங்கள்லையும் ஆட்சியை கவிழ்த்து வருது. அதனுடைய அடுத்த இலக்கு நேபாள் மற்றும் India அப்படின்னு சொல்லப்படுது. நேபாள் மற்றும் India முழுவதும் பங்களாதேஷ் மாணவர்கள் போராட்டங்கள் போன்ற போராட்டங்கள் வந்து நடத்தப்படலாம். தற்போது மேற்கு வங்கம் மற்றும் கேரளாவில் இந்த குழு இருக்கு. இவங்க இந்தியாவுக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. CIA, Mossad, ISI இணைந்து வங்கதேசத்தை வீழ்த்தியதை நான் சரியாக கணிச்சேன். அதன்படி தான் இப்போது இந்தியாவுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறேன் அப்படின்னு ஜோசியர் பிரசாந்த் கினி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ஐக்கிய நாடுகளுடைய பொதுசபை கூட்டம் அடுத்த மாதம் நியூயார்க்கில் நடைபெறுது. அதனால இதுல பங்கேற்கிறதுக்காக பிரதமர் Narendra Modi அவர்கள் அடுத்த மாதம் அமெரிக்கா போறாரு. விரைவில் அங்கு அதிபர் தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில இவருடைய பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஐக்கிய நாடுகள் சபையில India வந்து உறுப்பினராக இருக்காங்க. அதனாலதான் இதன் பொது சபை கூட்டங்கள்ல India சார்பாக பிரதமரோ அல்லது உயர் அதிகாரிகளோ கலந்து கொள்வாங்க. அந்த வகையில தான் பொது சபையுடைய 79வது கூட்டமானது நியூயார்க்ல செப்டம்பர் 24லேருந்து 30 வரைக்கும் நடைபெறுது. இதில் அன்டோனியா குட்ரஸ் அமர்வு தொடங்குறதுக்கு முன்னாடி தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பாரு. அதுக்கப்புறம் பொது சபையுடைய 79வது கூட்ட தலைவர் உரையாற்றுவார். இதனைத் தொடர்ந்து உலக நாடுகளுடைய தலைவர்கள் உரையாற்ற இருக்கிறாங்க. இதுல India சார்பாக பிரதமர் Modi அவர்கள் பேசுறாங்க. கடைசியாக கடந்த 2021ஆம் ஆண்டு UNGA அமர்வுல Modi உரையாற்றியிருந்தாரு. இதனை அடுத்துதான் 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் நியூயார்க் கூட்டத்தில் உரையாற்றுறாரு. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெறுது. அதனால பிரதமர் Modi அவர்களுடைய பேச்சு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இதைத் தொடர்ந்து நியூயார்க் லாங் தீவுல உள்ள நசாவு கொலிசியா மைதானத்தில் செப்டம்பர் 22ஆம் தேதி நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திலையும் Modi வந்து பேசுறாங்க. இந்த கூட்டத்தில் அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் பலர் பங்கேற்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கடந்த 2014ஆம் ஆண்டு நியூயார்க்குடைய புகழ்பெற்ற மேடிசன் ஸ்கொயர் கார்டன்ல Modi அவர்கள் பேசியிருந்தாரு. இதனை அடுத்துதான் 10 வருஷத்துக்கு அப்புறம் அவர் நியூயார்க்ல உரையாற்றுவதனால அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் மத்தியில மிகுந்த எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.